எப்படி ஏ சுந்தே எப்படி தெரியுது வியூ பாயிண்ட்? அப்படியே போச்சு. அது பாரு,
சார்ஜ் இல்லை.
சார்ஜெலாம் இது அது டிஸ்பிளே டைமு கம்மியாக வச்சுனுங்கிறேன். பத்து செகண்ட் தான் வச்சுக்கணும். அஞ்சு செகண்டாக பத்து செகண்டாக தான் இருக்கும்.
அத்திமா வெரிட்டு வெரிட்டுன்னு போறேன்.
திரும்பி கூட பார்க்கலாம் பாரு.
எடுத்தே பாரு ஓட்டம்.
குண்டை கொண்டு வத்தலை கொண்டு
ஓ, நம்ம முன்னாடி போலியா?
அக்கா ஹோட்டலு
இல்ல, முன்னாடி தான் இது ஹோட்டலு.
மாமூல் ஹோட்டலு.
ஆ
அன்றைக்கெல்லாம் போன டைமில் காலையில் பனியே இல்லைடா.
அடடடடா, என்ன வாக்கம்!
லெஃப்ட் சைடில் பார் எப்படி இருக்குதுன்னு.
டிரைவர் சீட்டில் முதுகுல போய் நிற்கிது. சரிங்க,
ஆகும்டா ஆகும் பண்ணைக்காடு. அவ்வளோதான் மாப்பிள்ள. வத்தலை கொண்டு செக் போஸ்ட் யாருன்னா போயிடலாம் மாப்பிள்ள kodaikanal. வர்றப்பா செம்மையாக இருக்குது மேலே கிளைமேட்டு. ஏன்னா ஃபோனில் வீடியோ எடுக்கடா, மேகத்தெல்லாம்
எடுக்கிறது பின்னாடி பக்கம், முன்னாடி பக்கம் தான் இந்த எடுக்கணும்.
சைடில் எடுங்கடா.
இல்லை, எடுக்கிறீங்களா?
பிசுன்னு எடுக்க சொல்கிறாருண்ணா.
எடு மச்சான், கேமரா ஆப்ரேட்டரு.
விபத்து பகுதி மெதுவாக செல்லவும்.
சே, போர்டை ஃபோட்டோ எடுக்கலாம்னு பார்த்தா கடைசியில் போர்டை ஃபோட்டோ எடுக்க
ஓட்டோ தமிழ்நாடு.
அம்மா இங்கே எங்கேயும் தலையார் அருவின்னு வாங்கல, எங்கே இருக்குது அது வியூ பாயிண்ட்டு? இப்படியே தான் நான் கேட்கும். மேலே டேமே இப்போ தான் வருதா? வேறு வேலை மேலே வேறு லெவலுக்கு இருக்குது.
ஏய் மச்சான், முன்னாடி எடு.
ஏ வரும்போ
ஏய் முன்னாடி எடு மச்சான், அங்க பாரு.
இங்கே பாரு வேறு லெவலுக்கு ஒரு மாதிரி.
ஏய் முன்னாடி எடு சாமி. உனக்கு என்னத்த நான் சொல்லட்டும்?
முன்னாடி தான் எடுத்துட்டு இருக்கான். தெரியலையா டர்னிங் பேக்கு?
நாம் kodaikanalனு trip போனாவே ஃபஸ்ட்டு பார்க்குற வியூ பாயிண்ட்டும் சரி falls உம் சரி இந்த தலையாறு அருவி falls தான், வியூ பாயிண்ட்டு தான்.
Every time
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தலையாறு அருவியோட வியூ பாயிண்ட்டும் தெரியும், manjalaru டேமோட full view பாயிண்ட்டும் வந்து நீங்கள் உங்களால் வந்து இங்கேருந்து பார்க்க முடியும்.
they all see that it's a lie. 'Cause we always give it one last try. Yeah, you've watched me break a thousand times. Now I'm all alone, 'cause you never show. You say you will, but then you don't. That's how it goes. Don't wanna know. I'm turning off my mind so I get by. I just wanna be happy, happy tonight. Happier tonight.
Happier tonight. Can't be waiting for you in the morning. I'ma leave without giving a warning.
நாம் தலையார் அருவி வியூ பாயிண்ட்லேருந்து பதினாலு கிலோமீட்டர் kodaikanal போகிற ரூட்டில் travel பண்ணி போனாங்கன்னா அடுத்து பார்க்கக்கூடிய ஆறு தான் வந்து மூளையார் ஆறு. இது வந்து தலையார் அருவி வியூ பாயிண்ட்லேருந்து பதினாலு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த ஆறு வந்து இருக்குது. ஒரு அழகான ஆறுன்னு, ரொம்ப அழகான ஆறுன்னு கூட இதை வந்து சொல்லலாம். அவ்வளோ அழகாக வந்து இந்த ஆறு வந்து இருக்குது. அப்படியே அந்த கல் மேலே வந்து தண்ணி வந்து சலிஞ்சு சலிஞ்சு வர்றது வந்து பார்க்கவே வந்து செம்மையாக இருக்குது.
Turning off my mind so I get by. I just wanna be happy, happy tonight. Happier tonight.
நாம் மூளையார் ஆறை பார்த்து முடிச்சுட்டு திரும்ப kodaikanal போகிற ரூட்டில் ஏழு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் தூரம் போனாங்கன்னா அடுத்து பார்க்கக்கூடிய வியூ பாயிண்ட் தான் வந்து மயிலாடும் பாறை. இங்கிருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த kodaikanal மலையோட நிறைய மலை, அதாவது இங்கே இருக்கிற வந்து நிறைய மலைங்களோட வந்து வியூ பாயிண்ட்டை வந்து நம்மளால் இங்கேருந்து பார்க்க முடியும். நாம் போகிற நேரம் வந்து நல்லா இருந்துச்சுன்னா நம்ம கரெக்டான நேரத்துக்குள்ள டைமுக்கு போயிருந்தோம்னா நமக்கு லக்கு இருந்தால் வந்து இந்த இடத்துல வந்து ஃபாகு வரும். அந்த அதையும் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும். நீங்கள் மயிலாடும் பாறை அந்த வியூ பாயிண்டில் இருந்து நாலு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் தூரம் வந்து kodaikanal போகிற ரூட்டில் travel பண்ணி போனீங்கன்னா மார்னிங் ஸ்டார் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லொக்கேஷன் வரும். அந்த இடத்துல இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருமாள் மலையோட வியூ பாயிண்ட் வந்து உங்களால் அந்த இடத்துல இருந்து பார்க்க முடியும்.
Jack it up.
Perumal மலையிலிருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரம் வந்து kodaikanal போகிற ரூட்டில் நம்ம travel பண்ணோன்னா அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வாட்டர் falls தான் வந்து சில்வர் கேஸ்கட் வாட்டர் falls. இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு போகிற வழியில் வந்து நம்ம மார்கழி மாதத்தில் எந்த டைமில் போனாலும் இந்த இடத்துல வந்து ஒரு சில குறிப்பிட்ட டைமில் வந்து வந்து பனிமூட்டம் வந்து ரொம்ப பனிமூட்டமாக வந்து இருக்கும். ரோடு ஃபுல்லாகவே வந்து ஃபுல்லாகவே பனிமூட்டமாக தான் இருக்கும். நாம் வந்து ஆப்போசிட்டில் வர வண்டிங்க கூட தெரியாத அளவுக்கு கூட ஒரு சில டைமில் வந்து பனி இருக்கும். நம்மளை வந்து அந்த பனிமூட்டெல்லாம் வந்து நம்மளை வந்து கிராஸ் பண்ணிட்டு போகிறது வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு.
அது மட்டும் இல்லாமல் நம்ம இங்கே பெருமாள் மலையிலேருந்து சில்வர் ஃபால்ஸுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டு ஓரமே வந்து நிறைய வந்து டூ வீலரோ இல்லை காரோ வந்து நிறுத்துகிற மாதிரி வந்து ஒரு சில இடம் இருக்கும். அந்த இடத்துல மட்டும் என்னென்னா நம்ம வந்து காரோ பைக்கோ நிறுத்திட்டு நம்ம வந்து ஃபோட்டோஸோ வீடியோஸோ வந்து அந்த இடத்துல வந்து நம்ம எடுத்துக்க முடியும். மற்ற சமயத்தில் வந்து நம்ம வளைவுல வந்து எந்த இடத்துலையுமே வந்து வண்டி நிறுத்தக்கூடாது. ஏன்னா அந்த இடத்துல வந்து நிறைய வண்டிங்க வந்து போயிட்டு வந்துட்டே இருக்கிறதுனால வந்து அவத்து வந்து வந்து ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து காரோ பைக்கோ நிறுத்துகிற மாதிரி இடம் வந்து வளைவுங்களில் ஒரு ஓரமாக வந்து இருக்கும். அந்த மாதிரி இடத்துல மட்டும் நம்ம வந்து பார்த்துக்கணும் இங்கே இருக்கிற வியூ பாயிண்ட்டு அந்த பனிமூட்டத்தெல்லாம் வந்து நம்மளால் வந்து ரசிக்க முடியும். சில்வர் வாட்டர் falls பேருக்கு ஏற்ற மாதிரி சில்வர் மாதிரி தான் இதனுடைய வந்து கலரு வந்து தண்ணியோட கலர் வந்து இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்பவும் அழகாக வந்து இருக்குது. பார்க்கவே ரொம்ப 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 அழகாக இருக்குது இந்த வாட்டர் falls வந்து பார்க்குறதுக்கு. இந்த இடத்துல வந்து குளிக்க வந்து அனுமதி கிடையாது. பட் வந்து இந்த இடத்துல வந்து ரோட்டில் இருந்து ஒரு கொஞ்சம் தூரம் வந்து உள்ளே போனாங்கன்னா ஃபால்ஸுக்கு முன்னாடி வந்து நம்ம ஃபோட்டோஸோ வீடியோஸோ இல்லை வந்து அந்த அருவியரை வந்து ரசிக்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து பாலம் மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல வேணுமா இருந்தால் நம்ம வந்து ஃபோட்டோஸோ வீடியோஸோ வந்து எடுக்க முடியும். அங்கேருந்து நம்ம வந்து அருவியோட அழகை வந்து ரசிக்க முடியும். இந்த இடத்துக்கு வந்து நம்ம வந்தோடனே இங்கே வந்து டூ வீலர் நிறுத்துறதுக்கும் கார் நிறுத்துறதுக்கும் வந்து இங்கே வந்து இடம் இருக்கும். அதுக்கு வந்து நம்மளுடைய காருக்கோ இல்லை பைக்குக்கோ ஏற்ற மாதிரி இடத்துல வந்து ஒரு ஓரமாக யாருடைய டிஸ் யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நம்ம வந்து காரோ பைக்கோ நிறுத்திட்டு வந்து இந்த ஃபால்ஸான போய் வந்து பார்க்கலாம்.